ஒரு மரத்தின் கீழ் ஒரு தாயும் ஒரு குட்டி ஒட்டகமும் படுத்துக் கொண்டிருந்தன. பின்னர் குட்டி ஒட்டகம், ஒட்டகங்களுக்கு ஏன் திமில்கள் உள்ளன என்று கேட்டது. தாய் ஒட்டகம் இதைக் கருத்தில் கொண்டு, நாங்கள் பாலைவன விலங்குகள், எனவே மிக குறைந்த தண்ணீருடன் உயிர் வாழ எங்களுக்கு தண்ணீரைச் சேமிக்க திமில்கள் உள்ளன என்று கூறியது. குட்டி ஒட்டகம் ஒரு கணம் யோசித்து, சரி, ஏன் எங்கள் கால்கள் நீளமாகவும் எங்கள் கால்கள் வட்டமாகவும் உள்ளன என்று கேட்டது. அம்மா பதிலளித்தார், அவை பாலைவனத்தில் நடப்பதற்காகவே. குழந்தை நிறுத்தியது. ஒரு துடிப்புக்குப் பிறகு ஒட்டகம், எங்கள் இமைகள் ஏன் நீளமாக உள்ளன? சில நேரங்களில் அவை என் வழியில் வருகின்றன என்று கேட்டது. அம்மா பதிலளித்தார், அந்த நீண்ட தடிமனான இமைகள் காற்றில் வீசும்போது பாலைவன மணலில் இருந்து உங்கள் கண்களை பாதுகாக்கின்றன. குழந்தை யோசித்து யோசித்தது. பின்னர் அவர், எனக்கு புரிகிறது. எனவே நாம் பாலைவனத்தில் இருக்கும்போது திமில் தண்ணீரைச் சேமிப்பதற்காக, கால்கள் பாலைவனத்தின் வழியாக நடப்பதற்காக, இந்த இமைகள் என் கண்களை பாலைவனத்திலிருந்து பாதுகாக்கின்றன. பிறகு ஏன் மிருகக்காட்சிசாலையில்?